தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு அரசியல் கட்சி சின்னம் இல்லாமல் நாங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியாது. இந்த காரணங்களை மேற்கோள் காட்டி வரும் திங்கள் அன்று ஐம்பது சதவீதம் வெற்றி அடைந்து விட்டோம் என்றுதான் நினைக்கிறோம். ஏனென்றால் உடனடியாக நாலாம் தேதி நீங்க இன்னொரு புது விதியை கொண்டு வருவீங்க. இந்த விதியை வந்து பூர்த்தி செய்யாத அரசியல் கட்சிகளுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
நாம் தமிழர் கட்சி சின்னம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் சென்றிருக்கீங்க, என்ன நடந்தது?
டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் தொடுத்த வழக்கு தள்ளு தள்ளுபடி செய்யப்பட்ட காரணத்தால் நாங்கள் உடனடியாக உச்ச நீதிமன்றத்தை அணுகினோம். நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தலைமை நீதிபதி மதிப்புக்குரிய திரு சந்திரசூட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வில் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது எங்கள் தரப்பில் அந்த ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரியா அவர்களும் எங்களுடைய பேராற்றல் கொண்ட வழக்கறிஞர் அன்பு தம்பி பிரபு அவர்களும் அந்த வழக்கிலே ஆஜரானார்கள். மிக ஆணித்தரமாக, அதாவது அந்த அவர்கள் வைத்திருக்கக்கூடிய first come first service basis symbol allotment rules ten பியில் அவங்க என்ன இருக்காங்கன்னா, பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் வந்து தேர்தல் சின்னத்தை ஒதுக்கும் போது முதலில் யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு அளிப்போம் என்கிற ஒரு விதியை வைத்திருக்கிறார்கள். அதே போல் அதே விதியிலே மற்றொரு சாராம்சம் என்னவென்றால், ஒரு அரசியல் கட்சி ஏற்கனவே இரண்டு முறை பொது தேர்தலை போட்டியிட்டு ஒரு சதவீத வாக்குக்கு மேல் வாங்கியிருந்தால் அந்த அரசியல் கட்சி அலாட்மெண்ட் ஆஃப் காமன் சிம்பிள், பொதுவான சிம்பிள் வந்து அலாட்மெண்ட் செய்யப்படுவதில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற விதியும் உள்ளது. ஆகவே அந்த விதியின்படி எங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் அந்த விதியை வந்து புறக்கணித்துவிட்டு முதலில் அவர்கள் தான் வந்து சின்னம் கேட்டார்கள் என்று கர்நாடகாவில் அதாவது இப்போதுதான் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் எந்த விதமான அடிப்படை உறுப்பினர்களோ நிர்வாகிகளோ எந்த விதமான கட்டமைப்பும் இல்லாத அந்த கர்நாடகா சேர்ந்த ஒரு அரசியல் கட்சிக்கு அது வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு அணுகிறதுக்கு முன்பு நான் ஏற்கனவே சொல்வது போல் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே நாங்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் விதியை ஆர்பிட்ரரி, அதாவது ரொம்ப வந்து ஒருதலை பட்சமானது, சட்டவிரோதமானது என்றுதான் நாங்கள், ஆகவே அந்த விதி நீக்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் வந்து தாக்கல் செஞ்சிருந்தோம். ஆனால் டெல்லி உயர்நீதிமன்றம் அதை அதை புறக்கணித்து விட்டு அந்த வாதங்களை வந்து ஏற்கவில்லை. ஏனென்றால் மிக வினோதமான ஒரு தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் வழங்கியது. என்னன்னா, அந்த விதிகள் நியாயமா அவை வந்து சமத, அதாவது களத்தில் சமமாக போட்டியிடும் இரண்டு கட்சிகளுக்கு சம வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதா என்பதை ஆராயாமல் அவர்கள் என்ன ஒரு வினோதமான ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்கன்னா, And you are trying to indirectly get permanent symbol அப்படின்ற ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்தோம். உச்சநீதிமன்றத்திலே வழக்கு வரும்போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த விதியை எதிர்த்து எங்களுக்கு எப்படிப்பட்ட இந்த விதி சட்டவிரோதமானது, ஆர்பிட்டரி, அதாவது செல்வாக்கு மிக்கவர்கள் யார் வேண்டுமானாலும் வந்து அந்த அந்த இந்த விதியை பயன்படுத்தி வாங்க முடியும், ஆகவே சமமான வாய்ப்பு வந்து வழங்கப்படவில்லை என்பதை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் ஆகவே அந்த விதி நீக்கப்பட வேண்டும் அப்படின்றத வாதத்தை எடுத்து வச்சாங்க. அதை மிக பொறுமையாக கேட்ட தலைமை நீதிபதி அவர்கள் இது இந்த விவகாரம் கண்டிப்பாக விசாரணைக்கு ஏற்ற வழக்கு தான், இந்த விதிமுறையை நீக்குவதா அல் அல்லது இந்த விதிமுறைக்கு மாற்று என்ன என்பது பற்றியெல்லாம் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என்று வழக்கை அனுமதித்து, அதாவது உச்சநீதிமன்றத்திலே எங்களுடைய நாங்கள் வந்து இப்போது ஐம்பது சதவீதம் வெற்றி அடைந்து விட்டோம் என்றுதான் நினைக்கிறோம். ஏனென்றால் உச்சநீதிமன்றத்திலே சுலபமாக ஒரு வழக்கு வந்து அனுமதிக்கப்படாது. அந்த வழக்கிலே உண்மைத்தன்மையும் அந்த வழக்கிலே விவாதிக்கப்பட வேண்டிய அல்ல தீர்க்கப்பட வேண்டிய குறிப்பிட்ட விஷயங்கள் இருந்தால் மட்டுமே உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளும். நூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் குறைந்தபட்சம் தொண்ணூறு வழக்காவது வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. அந்த சூழ்நிலை இந்த வழக்கிலே விவாதிக்கப்பட வேண்டிய தீர்க்கப்பட வேண்டிய விஷயம், அதாவது என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் விதி இது நியாயமானதா, இது வந்து அனைவருக்கும் சமமான வாய்ப்பை வழங்குகிறதா, அல்லது ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்த அனுமதிக்கிறதா, இந்த மாதிரி விவகாரங்கள் ஏற்கனவே தீர்ப்பு சொல்லப்பட வேண்டிய விவகாரங்கள் தான் என்பதால் அது அந்த வழக்கு அனுமதிக்கப்பட்டு வரும் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்திலே இருபத்தி ஆறாம் தேதி என்றுதான் நீதிபதி அவர்கள் இருபத்தி ஆறு மூணு அன்று அதற்குள் நீங்கள் பதில் மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும், மீண்டும் வழக்கு இருபத்தி ஆறு மூணு அன்று வந்து பட்டியலிடப்படும் என்றுதான் உத்தரவிட்டார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்திலே இந்த மாதத்தின் கடைசி வாரம் முழுவதும் ஹோலி பண்டிகையை முன்னிட்டு அந்த விடுமுறை, அந்த ஒரு வாரம் முழுவதும் உச்சநீதிமன்றத்திலே விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த உத்தரவில் அதன் பிறகு மாலை வந்த உத்தரவில் உத்தரவு நகலில் ஒன்று நான்கு, அதாவது நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டே இருபத்தாறுல இருந்து அடுத்த நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டே என்பது ஒன்று நாலு அன்று வழக்கு பட்டியலிடப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பேசிங் வந்து ஒரு விஷயமே வந்து அயோக்கியத்தனம்ன்றது ஏன் சொல்றேன்னா, நீங்கள் வலுவாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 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 கட்டமைப்பு இருக்கிறது என்றால் அந்த கட்சி தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி மிக எளிதாக அதை வந்து அவர்கள் வாங்க முடியும். செல்வாக்குள்ள எந்த அரசியல் கட்சியும் தாங்கள் நினைத்த சின்னத்தை பெற முடியும். பெற அப்படி அப்படி ஒரு வகை வகை உண்டு. அப்படி இல்லை என்றால் தன்னுக்கு தனக்கு எதிரான பிற எதிர்கட்சிகள் அந்த சின்னத்தை செய்ய விடாமல் தடுக்க முடியும். இந்த விதிமுறையை தான், அதாவது ஒரு போர்க்களத்திலே இரண்டு பேர் வந்து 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 சமமாக அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். ஒரு போ ஒரு களத்திலே, ஒரு தேர்தல் களத்திலே இரண்டு கட்சிகளுக்கும் சம வாய்ப்பு வாய்ப்பு. ஒரு கட்சிக்கு வந்து ஆயுதங்களும் இன்னொரு கட்சிக்கு நிராயுதமாக நிற்க வச்சா அது எப்படி வந்து அநியாயமோ, அதே போல் இந்த விதி என்பது ஒரு மிகப்பெரிய சமதளமற்ற ஒரு அநியாயத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே அதை நீக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் வழக்கு தொடுத்தோம்.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சின்னம் தொடர்பான அடுத்த விசாரணை வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு டெல்லி உச்சநீதிமன்றம் வந்து வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. அது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினர் எப்படி தேர்தல் பரப்புரையை சின்னம் இல்லாம ஈடுபடுத்துவாங்க?
இல்லை, அதுதான் இப்போ என்னன்னா, அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி கடைசி அந்த ஒரு வா ஒரு வாரம் வந்து ஹோலி பண்டிகை முன்னிட்டு, ஏன்னா வட இந்தியாவில் ஹோலி பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்படாது, உங்களுக்கு தெரியும். ஆக அந்த ஒரு வாரம் வந்து விடுமுறை, உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் விசாரிக்கப்படாது. ஆகவேதான் வந்து ஒன்று நாலு என்று அந்த அந்த தீர்ப்பு நகலில் குறிப்பிட்டிருக்காரு. இப்பொழுது நாங்கள் என்ன திட்டமிட்டு கொண்டால், இன்று மாலை இன்று மாலை தேர்தல் ஆணையம் பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டியிருக்கிறது. இந்த தேர்தல் பத்திரிகையாளர் சந்திப்பை தேர்தல் தேதி வந்து அவர் அறிவிக்க இருக்கிறார்கள். ஆகவே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு அரசியல் கட்சி சின்னம் இல்லாமல் நாங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியாது. இந்த காரணங்களை மேற்கோள் காட்டி வரும் திங்கள் அன்று நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் முறையீடு செய்ய முடிவு செய்திருக்கிறோம். அதாவது இந்த மேற்கொண்ட காரணங்கள் காரணமாக இந்த மேற்கொண்ட காரணங்களை கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். ஆகவே முன்னதாகவே வரும் வாரத்திலே எங்களுடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கான பெருவாரியான வாய்ப்புகள் உள்ளது.
இப்போ பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படிங்கிறவங்க வந்து தமிழ்நாட்டுல திராவிட தெலுங்கு மக்கள் கட்சி அப்படிங்கிறவங்க கூட கூட்டணி வச்சு நாங்க நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவை தராதா?
கண்டிப்பா அதெல்லாம் நான் தான் ஏற்கனவே சொன்னேன், எந்த விதமான வந்து கட்டமைப்பும் கிடையாது, உறுப்பினர் கிடையாது. வேட்பாளர் வந்து வந்து இனிமேல் தான் வந்து யாரையாவது வந்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கணும் மீன்ஸ் வலை வீசி பிடிக்கணும். அந்த சூழ்நிலையில் இருக்கிற கட்சிகள். ஆனா இதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திட்டமிட்டு, அதாவது சதியின் அடிப்படையில் தான் சின்னம் மறுக்கப்பட்டு அந்த கூற்று உண்மையாகிறது. இப்படி எங்களுடைய கொள்கைக்கு, தமிழ் தேசிய கொள்கைக்கு எதிரான இரண்டு கட்சிகள் அவர்கள், அதாவது அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது அந்த கர்நாடகா பார்ட்டி, பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி. ஆனால் அவர்கள் இங்கு உள்ள பெயர் தெரியாத மற்றொரு வந்து வந்து பிறமொழி பிரதானமாக கொண்ட ஒரு அரசியல் கட்சி என்று சொல்லப்படுகிற ஒரு நபர்களோடு இவங்க வந்து கூட்டணின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட் நடத்துறாங்க. அப்போ இதுல இருந்து நாம் தமிழர் கட்சியை, அதுவும் தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் வளர விடக்கூடாது என்பதற்காக எவ்வளவு எதிர்ப்பான சக்திகள் செயல்படுகின்றன. அந்த சக்திகள் தங்களுக்குள்ளே ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டு எங்களுடைய வளர்ச்சியை, அதாவது தேர்தல் சின்னம் முடக்குவது மற்றும் வந்து எங்களுக்கு என்னென்ன விதமான அழுத்தங்கள் கொடுக்க முடியுமோ அத்தனை அழுத்தங்களையும் கொடுத்து வருகிறார்கள் என்பது நிரூபணமாகிறது.
தமிழ்நாடு சமூக ஊடகங்கள் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சரி, நாம் தமிழர் கட்சி முதலில விண்ணப்பிக்கல, அதனாலதான் அவங்களுக்கு சின்னம் கிடைக்கல, அதனாலதான் இப்போ வரைக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து பரப்பப்படுது. இது உண்மையா?
இல்ல, அது அப்பட்டமான பொய். அப்படி வந்து என்னன்னா, எங்களுடைய தம்பிமார்கள் தங் தங்கைமார்களுடைய ஒரு பெரிய வந்து மனசோர்வையும் ஆஹ் தேர்தல் பிரச்சாரத்தை வந்து அவங்க வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்யப்படும் அவதூறு பிரச்சாரம் எந்த காலத்தாலும் முடியாது. ஏனென்றால் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு பொது தேர்தலையும், சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தேர்தலையும் புது புது விதிகளை வந்து அவங்க வந்து அறிமுகப்படுத்துவாங்க. இப்போ இதே தான் இருபத்தொன்னு அந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வந்து ஒரு விதியை அறிமுகப்படுத்தாங்க. அதாவது அந்த வேட்பாளருடைய ஆஹ் அவருடைய அவர் மீது ஏதாவது திரு குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அந்த குற்ற வழக்குகள் அவருடைய வேட்புமனுவில் வந்து தாக்கல் செய்ய வேண்டும், அதனுடைய விவரங்கள் குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அப்போது என்னன்னா, புதுசாக ஒரு விதி என்ன கொண்டு வந்தாங்கன்னா, அந்த குற்ற வழக்குகளை நீங்கள் வேட்புமனு தா தாக்கல் செய்வது மட்டும் வந்து போதாது, அது மட்டுமல்லாமல் அந்த வழக்கு விவரங்களை இரண்டு தினசரி பத்திரிகைகளை விளம்பரமாக கொடுக்க வேண்டும் என்ற புது விதியை கொண்டு வந்தார். அதுக்கு முன்பு அது அப்படி ஒரு விதியே கிடையாது. இதே போல் ஒவ்வொரு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் தேர்தல் ஆணையம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப விதிகளை மாற்றும். இந்த வருடம் என்ன அந்த விதியை கொண்டு வராங்கன்னா, நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு விதியை கொண்டு வராங்க. என்னன்னா, பதினொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தேர்தல் சின்னம் கேட்டு விண்ணப்பிக்கும் அரசியல் கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் அவர்கள் பதிவு அந்த தேர்தல் சின்னம் கேட்டு விண்ணப்பிக்கும் போது தங்கள் தங்களுடைய கட்சி கடந்த மூன்று ஆண்டுகளாக அந்த செலுத்தி வந்த வருமான வரி கணக்குகள் மற்றும் தேர்தலில் போட்டியிட்ட விவரங்கள், வாங்கிய வாக்கு சதவீதம், இவை அனைத்தையும் தாக்கல் செய்யப்பட வேண்டும். தாக்கல் செய்தால் மட்டுமே அந்த கட்சிக்கு அந்த காமன் சிம்பிள், அதாவது அனைத்து தொகுதிக்குமான ஒருங்கிணைந்த அந்த தேர்தல் சின்னம் வழங்கப்படும் என்று ஒரு விதிமுறையை கொண்டு வருது. இப்போ நாங்க என்னன்னா அந்த விதிமுறையை வந்து பின்பற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. ஏன்னா நாங்கள் எங்களுடைய பொதுக்குழு கூட்டம் முடிந்த பிறகு இந்த விதிமுறையை கொண்டு வரப்பட்டது. ஆகவே நாங்கள் முறையாக அவர் கேட்ட அனைத்து ஆவணங்களும் கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன இப்போது ஒரு ஒரு கருத்து எடுத்துக்கிறாங்கன்னா, ஆஹ் நான்கு ஒன்றுக்கு முன்னாடியே அந்த அரசியல் கட்சி அவர்கள் வந்து விண்ணப்பித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, இந்த விதிமுறைகள் நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொண்டு வரப்பட்டது, ஏன் முன்பே கொண்டு வரப்படவில்லை? நீங்கள் ஒரு ஸ்லாட் ஓப்பன் பண்றீங்க, பதினாறு பன்னெண்டுல இருந்து நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம், ஒரு ஸ்லாட் கொண்டு வரீங்க. அப்போ நியாயப்படி நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, நீங்க பத்து பன்னெண்டு இல்லது குறைந்தபட்சம் பன்னெண்டு பன்னெண்டுலையாவது நீங்கள் இந்த விதியை கொண்டு வந்துடணும். நீங்கள் ஒரு சாராருக்கு வந்து இந்த விதியை பொருந்தக்கூடாது என்பதற்காக ஒரு விண்டோ ஓபன் பண்ணிட்டு உடனடியாக நாலாம் தேதியை நீங்க இன்னொரு புது விதியை கொண்டு வரீங்க. இந்த விதியை வந்து பூர்த்தி செய்யாத அரசியல் கட்சிகளுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இந்த இது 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 ஏன் இது ஏன் உங்க கட் ஆஃப் டேட்டை நீங்க நாலு ஒண்ணு கொண்டு வந்ததை நீங்க ஏன் நாலு பன்னெண்டு கொண்டு வந்துடக்கூடாது? ஏன்னா இது வந்து ஒரே நாள்ல வந்து நீங்க வந்து முடிவு பண்ணி கொண்டு வரதில்லை. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துவதற்கு தயாராகும் போது என்னென்ன வந்து சட்ட திருத்தங்கள், என்னென்ன வழிவகைகள் கொண்டு வரணும், சட்ட திருத்தங்கள் என்னென்ன வேண்டும் என்பதை நீங்க முடிவு செய்து தான் வந்து நீங்க கடந்த ஒரு வருடமாகவே அதற்கான முயற்சிகளை நீங்க வந்து கண்டிப்பா தேர்தல் ஆணையம், அது தேர்தல் ஆணைய நடவடிக்கை அவ்வளவுதான். அவரோட ஒட்டுமொத்த அடிப்படை நடவடிக்கையை தேர்தல் நடத்துவது. அப்போ இந்த விதிமுறைகளை நீங்கள் ஒரே நாளில் வந்து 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 கொண்டு வர்றது, அதாவது அந்த ஒரே நாளில் நீங்க வந்து கொண்டு வர முடியாது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த சிம்பிள் அலாட்மெண்ட் வந்து அந்த விண்டோ ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடியே இந்த விதிமுறை கொண்டு வந்துருக்கும். அப்பொழுது அந்த மூன்று வருடம் வந்து அரசியல் கட்சிகள் மட்டுமே பங்கேற்பதற்கான வழி வந்தது. திட்டமிட்டு இப்படி ஒரு விதியை கொண்டு வரப்பட்டு எங்களுக்கு சின்னம் மறுக்கப்பட்டு இப்போது உச்ச நீதிமன்றம் வரை நாங்கள் போவதற்கு காரணமே தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த நிர்வாக கோளாறு தான் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்புல நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்கவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சியின் அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும்?
உடனடியாக நாங்கள் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக எங்களுக்கு நியாயம் வழங்கும், நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது. நீங்கள் அனுமானத்தின் அடிப்படையில் கூறுவது போல் ஒருவேளை எங்களுக்கு அந்த சின்னம் இல்லை என்பது நிச்சயமாகிவிட்டால் நாங்கள் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அதற்கு அடுத்து ஆலோசனையின்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய சின்னம் எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, அண்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய எந்த சின்னமாக இருந்தாலும் அதை வெகு வெகு விரைவாக கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்போம். அந்த சின்னத்தில் எங்களுடைய வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள், பெரும் வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. ஏனென்றால் அந்த ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை கொண்டு போய், ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விவசாய சின்னத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தும் போது அது புது சின்னம் தானே. நாங்கள் ஒன்றும் முப்பது வருஷமா நாற்பது வருஷமா இவங்கள மாதிரி ஒரே சின்னத்தை வச்சு இல்லையே. நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் அந்த சின்னத்தையே நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கீடு பண்றாங்க. அந்த சின்னத்தை கொண்டு போய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மிக எளிதாக மக்களிடம் வந்து நாங்கள் சேர்த்தோம். அதே போல் பல மடங்கு வேகத்தில் இந்த புது சின்னம் அளிக்கப்பட்டால் கொண்டு போய் சேர்ப்போம். அது சின்னம் வந்து புது சின்னம் கொண்டு வர புது சின்னமோ அதை கொண்டு போய் சேர்ப்பதிலோ எங்களுக்கு எந்த மனச்சோர்வும் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய தம்பி தங்கைகள் களத்தில் வந்து களமா வந்து மிக தீவிரமாக வேலை வந்து வேலை செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறையும் மிக வலுவான கட்டமைப்பு கொண்ட ஒரு பாசறை.
மூளை முடுக்கெல்லாம் அறிவிக்கப்பட்ட ஒரு சில மணி நேரத்திலே கூட எங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆகவே எங்களுக்கு எந்த விதமான பின்னடைவோ எந்த விதமான சோர்வோ கிடையாது.
ஓ, நாம் தமிழர் கட்சியோட சின்னம் வந்து விவசாய சின்னம் தான் அப்படிங்கிறது பொதுவாகவே மக்கள் இடத்துல பரவலாக அறியப்பட்ட ஒரு சின்னமா இருக்குது. இப்போது வேற ஒரு சின்னத்தை நீங்க கொண்டுட்டு போகும்போது அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறது இல்ல, மக்கள் வந்து புது சின்னத்தை வந்து ஏற்றுக்கொள்வார்களா?
ஆஹ் அதெல்லாம் ஒண்ணு அந்த மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுலதான் இவங்க ஏமாந்து போறாங்க. ஏன்னா மக்கள் வந்து நீங்க வந்து மக்களை ரொம்ப சாதாரணமா நினைக்கக்கூடாது. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் இல்லை, இதுதான் புது சின்னம்னா அந்த அந்த மக்கள் வந்து மிக தெளிவா வந்து நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போடுறாங்க. சின்னத்துக்கான ஓட்டு கிடையாது. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் எங்களுடைய பெரும் அடையாளங்களான இரண்டு அடையாளமான எங்களுடைய மேதகு பிரபாகரன், எங்களுடைய அண்ணன் செந்தமிழ் சீமான், இவர்கள் தான் அடையாளம். அவர்களுக்கு தான் ஓட்டு, தமிழ் தேசியத்தான் ஓட்டு, சின்னத்துக்கு ஓட்டு கிடையாது. சே ஏன் நாங்கள் இந்த கடைசி வரைக்கும் இப்போ போராடணும்? எங்களுக்கு சட்டப்படியாக வழங்கப்பட வேண்டிய சின்னம் அது மறுக்கப்பட்டது. ஆக சட்ட ரீதியாக நாங்கள் போராடுகிறோம். அப்படி இல்லை என்றால் சின்னம் வந்து நாங்கள் புது சின்னமாக இருந்தாலும் மிக எளிதாக கொண்டு போய் சேர்ப்போம். அதனால இது வந்து மக்கள் வந்து குழப்பம் அடைவாங்க. அவங்க வந்து திருப்பி வந்து பல பேர் வந்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கிறது தான் அபத்தம். அந்த மாதிரி ஏன்னா இன்னும் தேர்தல் களம் சூடு பிடிக்கல. கடைசி அந்த பத்து நாள் அதுதான் மிக மிக முக்கியமான நாட்கள். ஏனென்றால் கடந்த சட்டமன்ற தேர்தலே போட்டியிட்டவன் நான், அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியிலே நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நான். ஆக எனக்கு வந்து நன்றாக தெரியும், அந்த கடைசி பத்து நாட்களே மக்களிடையே யார் வந்து மிக தீவிரமான பிரச்சாரத்தை கொண்டு போகிறாரோ அவர்கள் மிகப்பெரிய அளவிலே வந்து வாக்கு பெறுவார்கள். அதே போல் கடைசி அந்த நேரத்தில் மிக தீவிரமான பிரச்சாரத்தின் மூலம் நாங்கள் எங்களுடைய புது சின்னத்தை அப்போ வேறு வழி என்று புது சின்னம் ஒதுக்கப்பட்டால் அந்த புது சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து விடுவோம். ஆகவே மக்கள் வந்து திருப்பி வந்து அவங்க வந்து பழைய வந்து அந்த மாதிரி நினைச்சிட்டு விவசாய சின்னம் தான் வந்து நாம் தமிழர் கட்சி சின்னம் அப்படின்ற ஓட்டு போட்டுவார்கள், அதனால் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அது பலவீனம் அப்படி என்பதெல்லாம் வெறும் எங்களை ஆஹ் அவதூறாக மனச்சோர்வடைய செய்ய வேண்டும் என்று வந்து முயற்சி செய்யும் எதிர்கட்சிகள் மற்றும் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களுடைய திட்டமிட்ட செயல்தான்.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் இல்லாத பட்சத்துல மாற்று சின்னமா நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கீங்க?
இல்லை, அதை இப்போ நான் அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் வந்து அதை முடிவு செய்வார். சின்னம் வந்து தேர்ந்தெடுத்தாருன்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்துல வந்து உங்களுக்கு உங்க ஊடகவியலாளர்கள் தான் வந்து முதலில் அதை தெரியப்படுத்த போறாங்க. ஆக விரைவில் நாங்கள், அதாவது என்னுடைய கணிப்பு என்னவென்றால் இந்த வரும் வாரத்திற்குள், ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து இந்த வழக்கை இந்த வாரத்துக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றோம். அப்படி அதன் அதன் பிறகு ஓரிரு நாளிலே எங்களுடைய சின்னம் உறுதியாக தெரியும். அதாவது விவசாய சின்னம் எங்களுக்கு அளிக்கப்படுகிறதா இல்லை நாங்கள் புது சின்னம் தேர்ந்தெடுக்கிறோமா என்பது நிலவரம் மிக தெளிவாகிறது.
நாம் தமிழர் கட்சி வந்து மாற்று கட்சியினருக்கு பிரச்சனைங்கிறப்போ முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் குறித்து ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. ஆனா அது குறித்து மற்ற கட்சிகள் யா யாருமே வந்து குரல் கொடுக்கவோ பேசவோ யாருமே இல்லையே.
கொடுக்க நாங்க அதை எதிர்பார்க்கவும் இல்லை. எப்படி கொடுப்பாங்க? ரெண்டுமே ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆரியத்தை வந்து பிரதானமாக கொண்ட பாஜக மற்றும் மற்றொரு தேசிய கட்சியான காங்கிரசும் எங்களுக்கு கொள்கை ரீதியாக எதிரணியில் நிற்கக்கூடியவர்கள். அவர்களுடைய கொள்கையை நாங்கள் மிக தீவிரமாக எதிர்த்துள்ளோம். மற்ற கம்யூனிஸ்டுகளோ மற்ற உதிரி கட்சிகளோ எதுவுமே வந்து நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்வதில்லை. எங்களுடைய தமிழ் தேசிய பாதையில் நாங்கள் தனித்து பயணிக்கிறோம். ஆகவே இவர்களே இவர்கள் ஆதரிப்பார்கள், இவர்கள் வந்து தனக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அறிக்கைகளோ அல்லது போராட்டம் நடத்துவார்கள் எந்த காலகட்டத்திலும் நாங்கள் எதிர்பார்த்தே கிடையாது. எங்களுக்கு தேவையும் இல்லை. நாங்கள் மிக வலுவான ஒரு கொள்கையின் அடிப்படையிலே எங்கள் தமிழ் தேசிய அரசியல் பயணத்தை தொடர்ந்து நாங்கள் பயணிக்கிறோம். இப்போ இரு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய அரசியல் வெல்லும், ஆட்சி அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றும், எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலுடைய கொள்கைகளை நாங்கள் வந்து அமுல்படுத்துவோம். அதில் மிக உறுதியாக இருக்கிறோம். ஆகவே இவர்களுடைய ஆதரவையோ இவர்களுடைய மற்ற விதமாக இவர்கள் வந்து எங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நெருக்கடிகள் வரும்போது இவர்கள் உதவி செய்வார்கள் என்ற எந்த விதமான எண்ணமும் எங்களுக்கு கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தகிடத தகிடத தகிடதித்தோ.